இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், வசனத்தின் மதிப்பு தெரிகிறதா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஐந்து. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. But the word of the Lord endureth for ever, and this is the word which by the gospel is preached unto you. First Peter chapter one verse twenty-five. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொல்றார் அப்படின்னா, கர்த்தருடைய வசனம் தான் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அந்த வசனம் தான் உங்களுக்கு சுவிசேஷகமாய் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு இந்த இடத்துல தெளிவாக எழுதியுள்ளார். நமக்கு இன்றைக்கு வசனத்தின் மதிப்பு தெரிகிறதா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு மேரேஜ் ஆகி கொஞ்ச நாள்ல நாங்க வந்து ஊருக்கு போயிருந்தோம். அப்போ அந்த கிறிஸ்மஸ் டைம்ல வந்து குழுக்கள் நடக்குது. அப்போ வீட்டுக்கு வந்து நம்ம ரிலேட்டிவ் ஒரு பையன் வந்து சீட்டு தந்தான். அது சீட்டு வாங்கினோன்னு சொல்றான், அத்தான் செகண்ட் ப்ரைஸ் விழணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னா. நான் உண்மையிலே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். எனக்கு முன்னாடி அந்த மாதிரி குழுக்கள்லாம் தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்றான், செகண்ட் ப்ரைஸ் தான் மெயினான ப்ரைஸு, ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து எப்பவுமே வந்து பைபிள் தான் இருக்கும் அப்படின்னு. அதாவது நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், எதுக்காக அந்த விளையாட்டுல வந்து பைபிளை ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்கன்னா அது விலை மதிக்க முடியாத பொருள் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அது எப்படி ஆயிருச்சு? அது சாதாரண பொருள்னு பார்த்தா சாதாரணம் தான், காசுன்னு பார்த்தா ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். ஸோ அடுத்த ப்ரைஸ் வந்து விலை வந்து உயர்ந்ததா இருக்கும், அதனால அது உழட்டும் அப்படின்னு. அது போக நம்ம வந்து எக்ஸிபிஷனுக்கெல்லாம் போவோம். அப்போ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா கவுண்டர்லையும் எல்லா மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கர ரஷ்ஷா இருக்கும், தள்ளு முள்ளுல காசு கொடுத்து பொருள் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு கவுண்டர்ல பார்த்தோம்னா இலவசமா கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் கூட அந்த பக்கம் போக மாட்டாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம ஆளுங்க அங்க வந்து பைபிள் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு வந்து உலகத்துல இருக்கவங்களுக்கு தான் இந்த வேதத்தினுடைய மதிப்பு தெரியல, அதுல இருக்க வசனத்தை வசனத்தை வந்து அவங்க புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு பார்த்தா நமக்கு எப்படி இருக்கு? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இங்க பேதுரு சொல்றாரு, மனிதன் வந்து அவனுடைய மகிமை வந்து எப்படி ஒரு புல்லை போல அதுல இருக்க பூவை போல உதிர்ந்து போகும். ஆனால் இந்த வசனத்துல தெளிவா எழுதுறாரு, கர்த்தருடைய வசனம் தான் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் அப்படின்னு. அதோட மகிமையை குறித்து அவர் எழுதுகிறார். நமக்கு இந்த நாட்களில் வேதத்தினுடைய அதுல இருக்க வசனத்தினுடைய மகிமை தெரிகிறதா?
நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல நம்ம ஒய்ஃபும் நம்மளும் சேர்ந்து ஒரே நேரத்துல ஒரு காரியத்தை குறித்து எழுதுனா ஒரே மாதிரி எழுத முடியுமா? முடியவே முடியாது. நான் என்னோட வியூவை எழுதுவேன், என் ஒய்ஃப் வந்து அவளோட வியூவை எழுதுவா. ரெண்டும் கண்டிப்பா வேற வேறையா தான் இருக்கும். பை சான்ஸ் எப்போவாவது ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம கையில இருக்கிற வேதத்தினுடைய எழுத்தாளர்கள் ஆசிரியர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா நாற்பது பேரு. இந்த நாற்பது பேரும் ஒரே காலத்துல எழுதினவங்களா? கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம கையில இருக்கிற மொத்த வேதாகமம் எழுதப்பட்ட காலத்தை கணக்கிட்டால் ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு இடைப்பட்ட காலத்தை சொல்லுகிறார்கள். இதுல என்ன ஒரு காரியம் முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய காரியம், இந்த வேதத்தினுடைய ஆசிரியர்கள் அநேகர் வந்து ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுட்டு கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க பார்த்து தங்களுடைய அதாவது என்ன எழுத போறோம் அப்படின்ற கண்டென்ட்டை வந்து ஷேர் பண்ணது கிடையாது. ஆனாலும் அவர்கள் அனைவரும் எழுதின ஒரே காரியம், பைபிளுடைய மொத்த மைய கருத்து இயேசு கிறிஸ்து மூலமாய் மனித குலத்திற்கு ரட்சிப்பு. எனக்கன்பானவர்களே, நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம நிறைய கேஸ் ஸ்டடிஸ் எடுத்து வாசிக்கிறோம். ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதை எப்படி சால்வ் பண்ணிருக்காங்க அப்படின்றதுக்காக நிறைய ரெஃபரன்ஸ பாக்குறோம். அதுல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அது எவ்வளவு பெரிய ஆத்தர் எழுதியிருந்தாலும் சரி, ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளத்துக்கு மட்டும்தான் அங்க சொல்யூஷன் இருக்கும். ஆனால் நமது வேதத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் அது வந்து இஸ்ரவேல் காலத்துல உள்ளவங்களுக்கும் சொல்யூஷனை கொடுத்திருக்கும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வாழ்ற நம்மளுடைய பிரச்சனைக்கும் அங்க வந்து ஆன்சர் இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல உள்ள மொத்த புக்கை எடுத்துக்கிட்டாலும் எழுதின காலம் முதல் இந்த நிமிஷம் வரைக்கும் அப்டேட்டடா இருக்கிற ஒரே புத்தகம் நம் கையில் உள்ள வேதாகமம். ஏன் அப்படின்னா இது ஏதோ மனுஷனால எழுதப்பட்டது கிடையாது, மாறாக ஆவியானவராலே வார்த்தைகள் தரப்பட்டு எழுதப்பட்டவை. ஆகவே நமக்கு இதுல உள்ள இந்த வார்த்தையில உள்ள மகிமை முதலாவது நமக்கு புரியணும். எப்போது நமக்கு புரிகிறதோ அப்போது வந்து அதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணி அதை கடைபிடிக்க ஆரம்பிப்போம். நம்ம எப்போ இந்த வார்த்தையின்படி வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போது தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்த்து மத்தவங்க தேவ மகிமையை புரிந்து கொள்வார்கள். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம செய்ய வேண்டிய முத காரியம் இந்த வார்த்தையினுடைய மகிமையை நாம புரிந்து கொள்ளணும். நம்ம புரிகிறதோடு மாத்திரம் அல்ல, அதை கடைபிடித்து வாழும்போது தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் தந்த இந்த வேதத்திற்காய் நன்றி தகப்பனே. அதுல ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்காக நீர் வைத்திருக்கிறீர் தகப்பனே. அப்பா, அந்த ஒவ்வொரு வசனத்தினுடைய மகிமையை நாங்க புரிந்து கொண்டு நடக்க ஆவியானவரே எங்களுடைய கண்களை நீர் திறந்தருளும் அப்பா.
அப்பா, வசனத்தை புரிவதோடு மாத்திரம் அல்ல, அதை எங்க வாழ்க்கையில கடைபிடித்து வாழ ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாம மாத்திரம் எங்கள் மூலமா மகிமைப்படட்டும் தகப்பனே. பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.